Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறேன்னா Kumaara Sambavam. பாலாஜி வேணுகோபாலுடைய டைரக்ஷனில் இந்த படம் ரெடியாக இருக்குது. ஒரு சில டேரக்டர்ஸ் அவங்களுக்குன்னு ஒரு யூனிக்கான ஒரு ஸ்டைலை ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டைலில் அவங்க எப்பயுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அப்படி பாலாஜி வேணுகோபால் கிட்ட நான் பார்க்குற விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக அவருடைய படங்களில் காமெடிக்கு பஞ்சம் இருக்காது. அப்படி இந்த Kumaara Sambavam படமும் ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் அவ்வளோ காமெடி பயங்கரமாக என்ஜாய் பண்ணி ரைட்டிங்காகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஒரு படமாகவும், காஸ்டிங்காகவும் ரொம்ப கரெக்டாக சூஸ் பண்ண ஒரு காஸ்டிங்காகவும், முக்கியமாக ஒரு படமாக எடுக்கிறாங்கன்னும் போது ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு படமாக இருக்கும். அப்படி ப்ரொடக்ஷன் சைட்லேயும் கையை கடிக்காமல் ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு படம் பண்ண ஒரு படமாக தான் நான் இந்த Kumaara Sambavam அப்படின்ற படத்தை நான் பார்க்குறேன். படத்தோட கதை அப்படின்னு பார்க்கும்போது குமரன் அவர் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் மேக்கராக இருக்கார். கூடிய விரைவில் ஒரு டேரக்டராகனு ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. அவங்களுடைய தாத்தா சொத்து இருக்குது, அதை விற்று அவர் வந்து ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க தாத்தா அதை அக்செப்ட் பண்ண மாட்டார். திடுதிப்புன்னு ஒரு நாள் அவங்க தாத்தாவும் இறந்துடுறாரு. ஒரு சில நாட்களில் அதே வீட்டில் வாடகை குடியெடுக்கிறார். யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, இளங்கோ குமரவேல் சார். அவரை வந்து நீங்கள் ஏகப்பட்ட படங்களில் பார்த்துருக்கலாம். இந்த படத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு போராளியாக வரார். அந்த உயிலில் என்ன எழுதியிருக்குன்னா, இந்த ப இந்த வீட்டை விற்கிறீங்கன்னா ஒரு நாலு பங்காக பிரிக்கணும், அதில் ஒரு பங்கு இளங்கோ குமரவேலுக்கு கொடுக்கணும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. பட் இந்த விஷயம் எப்போ தெரிய வருதுன்னா, இளங்கோ குமரவேல் இறந்ததுக்கப்புறமா. இளங்கோ குமரவேல் என்ன காரணம் இறந்துருக்காரு, ஒருவேளை இது கொலையா இல்லை தற்செயலாகவே அவர் இறந்துட்டாரா அப்படின்றது தெரியல. அந்த கொலை பழி ஓவராலாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோவை சுற்றி போக ஆரம்பிக்குது. அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம ஹீரோ வெளியில் வரதுக்காக என்னென்ன மாதிரியான விஷயம்லாம் பண்ணுறாரு, ஓவராலாக நமக்கு ஹீரோ படம் பண்ணுறதுக்கான பணம் கிடச்சதா இல்லையா, முக்கியமாக ஹீரோ தான் நம்ம இளங்கோ குமரவேல் அவர்களை கொன்னாரா இல்லையா, இதுக்கான பதில் இந்த படத்தில் கிடைக்குதா இல்லைன்றதான் இந்த படத்தோடைய ஓவரால் ஸ்டோரியாக இருக்குது. இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி காஸ்டிங். முக்கியமாக குமரன் அவர்கள் பல வருஷமாக நம்ம ஹீரோவாக சீரியல்ஸில் பார்த்துருக்கோம். அதுவும் பாண்டியன் ஸ்டோர்ஸ்லாம் அவருடைய பீக். அப்படி பார்த்த ஒருத்தர் படத்தில் ஹீரோவாக பண்ணும்போது எனக்கு அவர் சீரியலில் ஹீரோவாக பண்ணும்போதே எது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, சீரியலுக்குன்னு ஒரு மீட்டர் இருக்கும், கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிப்பாங்க, கொஞ்சம் சவுண்டாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. பட் அப்படி இல்லாமல் படத்தில் ஏதோ ஒரு மீட்டரில் பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னா அப்படி ஒரு மீட்டரில் தொடர்ந்து குமரவேன் அவர்கள் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதை இந்த படத்துலேயும் வந்து அப்படியே அப்ளை பண்ணுறாரு. அதுவும் ஒரு சில ஹீரோஸ் தான் காமெடியும் பண்ண முடியும், ஆக்ஷனும் பண்ண முடியும். அப்படி ரெண்டு ஏரியாஸையும் கணக்கச்சிதமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணி அப்படி சிக்ஸு சிக்ஸாக தூக்கி அடிச்சுக்கிட்டே இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு ஹீரோவை தான் குமரவேல் இருக்கார். ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஒரு ஓவரால் அவர் வர எல்லா ஏரியாஸும் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவருடைய ஷோல்டர்ஸில் தான் ட்ராவல் ஆகுது. ஓவராலாக அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் இந்த படத்தோடைய ஹீரோயின் பாயில் வெறும் ஒரு ஹீரோயினாக அழகாக வந்துட்டு போகிறோம், ஒரு ரொமான்டிக் சீன்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறோம், இல்லை ஒரு ஆக்ஷன் பிளாக் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் காமெடியாக அவங்க ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அதுவும் அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அண்ட் பாலசரவனுடைய கவுண்டர்ஸ் நிறைய இடங்களில் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அண்ட் அவருடைய பர்ஃபார்மன்ஸ், அவர் கொடுக்குற ரியாக்ஷன்ஸ் ஓவராலாக ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணும். அண்டு பாலசரவன் வர எல்லா ஏரியாஸும் இந்த படத்தில் என்டர்டெயின்மெண்ட் கேரண்டி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு அவருக்கு இந்த வாரம் ரெண்டு ரிலீஸ், ஒன்று kumaarasambavam, இன்னொன்று பாம். பாம்லேயும் அவர் வர எல்லா சீக்வன்ஸும் பயங்கர ஃபன்னாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. இப்படி லிஸ்ட் ஆஃப் ஆக்டர்ஸ் நம்ம சொல்லிட்டே போகலாம். பட் எனக்கு பாலாஜி வேணுகோபால் கிட்ட பயங்கர ஃபன்னாக இந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆன மீட்டர்னு பார்த்தீங்கன்னா, வினோத் அவர்களை வந்து ஒரு சிபிசிஐடி ஆஃபீஸராக வேறு வேறு கெட்டப்பில் அனுப்பி வைப்பார். வயிறு குழுங்கு குழுங்க சிரிச்சேங்க. அப்படி ஒரு ஃபன்னாக இந்த படம் ஒர்க் அவுட் ஆயிருச்சு. பிளாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அண்டு ஒரு சில இடங்களில் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து உருவகேலி இருக்குன்னா கூட அந்த இடத்துல அதையும் கலாய்ச்சி ஐயோ தெரியாமல் உருவகேலி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். ஒரு சில இடங்கள்ல ரொம்ப மொக்க கவுண்டர்ஸாக இருக்கும். அந்த மொக்க கவுண்டர் தெரிஞ்சும் அதையும் கிண்டல் பண்ணி இந்த மாதிரிலாம் காமெடி பண்ணோம்னா வாயிலே சுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் அவர் ஓவராலாக இந்த படம் என்னவா இருக்க போகுது, ஆடியன்ஸ்க்கு என்னவா ஒர்க் அவுட் ஆக போகுதுன்றதை ஷூட் டைம்லேயே தெரிஞ்சு ஷூட் பண்ண ஒரு டேரக்டராக நான் பார்த்தேன். அது ஒரு சில பேரால் தான் அந்தளவுக்கு அக்யூரேட்டாக அப்படி கால்குலேட் பண்ணி ஒன்று விஷுவலாக கொண்டு வர முடியும். அப்படி ரொம்ப கரெக்டாக கால்குலேட் பண்ணி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறாரோ ஒர்க் அவுட் பண்ணுறாரோ அப்படின்னு ஒரு ஃபீல் எனக்கு இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா இருந்துச்சு. படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபில் அவங்க சொல்ல வந்து அந்த கதையாக இருக்கட்டும், அந்த ட்ராவலாக இருக்கட்டும், அண்டு இளங்கோ குமரவேல் சைடில் இருக்கும்போது அந்த படம் ரொம்ப சீரியஸாக மாறுது. அந்த இடத்துல அந்த படம் ஓவரால் ஷிஃப்ட் ஆகி சீரியஸாக மாறுற ஜோன்ஸாக இருக்கட்டும், அண்டு இளங்கோ குமரவேல் டுவர்ட்ஸ் குமரனுடைய தங்கச்சி கேரக்டராக இருக்கட்டும், அவங்க அம்மா கேரக்டராக இருக்கட்டும், இல்லை அவங்க தாத்தா கேரக்டராக இருக்கட்டும், இவங்க எல்லாரோடைய ட்ராவல் வரும்போது இந்த கதை ஓவராலாக எமோஷ்னலாக மாறுது. அண்டு இளங்கோ குமரவேலை பற்றி தொடர்ந்து குமரன் வந்து தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது ஒரு பாயிண்டில் வந்து இல்லை அவர் தப்பான ஆள் இல்லை அப்படின்னு தெரியும் போது அவருடைய மனமாற்றம் எப்படி இருக்குது அப்படின்றத காமிச்சதாக இருக்கட்டும். மறுபடியும் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய கேரக்டர் வந்து தப்பான கேரக்டர் போது நான் அப்போவே ஏதோ ஒரு இடத்துல நினச்சேன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு ஒருத்தர் மாறுவாங்களே ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, அப்படி ரொம்ப ரெகுலரான ரொம்ப நார்மலான ஒரு கேரக்டராக அந்த ஹீரோ கேரக்டரை ப்ளேஸ் பண்ணது ரொம்ப ஈஸியாக இருந்தது நம்மளோட கனெக்ட் பண்ணுறதுக்கு. அப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அண்ட் ஒரு வீட்டுக்குள்ளே இத்தனை கேரக்டர்ஸ் வச்சு இவ்வளோ கதைக்களத்தை சொல்ல முடியுமா அப்படின்றதும் ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். அது எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாக ரொம்ப ப்ராப்பராக ஒரு சீன்னா அந்த சீனோட எமோஷனை கரெக்டாக கடத்திட்டாலே போதும், அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படமாக மாறிடும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் அது முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகுது. அது எல்லாமே இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். அண்ட் இந்த படத்தோடைய மியூசிக்காக இருக்கட்டும், சினிமோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், இது எல்லாமே கணக்கச்சிதமாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஒரு டெக்னிக்கல் டீமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக அண்ட் மினிமம் பட்ஜெட்டுக்குள்ளே இப்படி ஒரு ரீச் பண்ண முடியுமா அப்படின்றத நம்ம வீக்கை வச்சு தான் இந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்தளவுக்கு ரொம்ப என்டர்டெய்னிங்காக ஒரு படம் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு.
எனக்கு வந்து கிரேசி மோகன் சாருடைய ஜோக்ஸ் அண்ட் அவருடைய ஃபன்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் கழிச்சு சப்போஸ் அவர் இருந்திருந்தாருன்னா என்ன மாதிரியான ஃபன் சீக்வன்ஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணியிருப்பார், எப்படி அந்த படம் ஜாலியாக இருக்கும்னு நமக்கு ஒரு இமேஜினேஷன் இருக்குல்ல. அப்படி ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் Kumaara Sambavam போய் தேட்டரில் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களை பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணும். முக்கியமாக ஹீரோ வந்து கதை சொல்கிறத வச்சே ஒரு ஃபன்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதுவும் உங்களை வந்து வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும். அண்டு பாலாஜி வேணுகோபாலை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன இன்னும் நிறைய விஷயம் சர்ப்ரைஸ் பண்ணிகிட்டே இருந்துச்சுன்னா, ஒரு ஓவரால் சாங் இருக்குது, அந்த சாங்கில் ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்குது. அந்த ஃபோட்டோவில் ஒரு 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 ஃப்ரேம்லேயும் ரியாக்ஷனை மாற்றிக்கிட்டே இருந்தார். அது ஒன்று ஒன்றும் ஆடியன்ஸுக்கு வேறு ஒரு ரியாக்ஷனாக இருந்தது. அந்த ஐடியாவை எடுத்துகிட்டு வந்து ஒரு சாங்கில் ப்ளேஸ் பண்ணி அந்த ட்ராவலாக இருக்கட்டும், இப்படி அப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம் அவரை பற்றி. அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபிலிம் மேக்கராக நான் இந்த படத்தை பார்த்துட்டு இருந்தேன். நான் இந்த அளவுக்கு ஒரு ஐடியாஸை ஒரு பெரிய எஃபோர்ட்டை இந்த படத்தில் கொடுத்துருக்காங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. ரொம்ப கம்ப்ளீட்டான ஒரு படம் பார்த்தோன்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. எல்லாரும் ஒரு பெரிய ஆசை இருக்கும், ஒரு காமெடி படம், அதுக்குள்ளே ஒரு ஃபேமிலி இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்படி நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலி ட்ராமா பார்க்குற ஒரு ஆடியன்ஸாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் உங்களை ஃபுல் ஃபில்லாக என்டர்டெயின் பண்ணுன்றதுல சந்தேகமே இல்லை. இதை தாண்டி நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்களா பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பேசுறீங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.